ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஊரில் கோவில்லேருந்து ஆஞ்சநேயர் சாமிக்கு மாலை போட்டு இருமுடி கட்டிட்டு கிளம்புறாங்க. ஸோ அவங்களுக்காக நேற்று நைட்டே சுண்டல் ஊற வச்சேன், பிரசாதம் பண்ணலாம் அப்படின்ட்டு. மார்னிங் வந்துடுச்சு. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தழுவ சாதம் சுண்டல் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு மார்னிங் எழுந்திரிச்சு நானும் அத்தையும் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். அவங்க வந்துட்டு வெல்லம், பச்சரிசி, சிறு பயிறு எல்லாத்தையும் போட்டு தழுவ சாதம் ஒரு சைடில், இன்னொரு சைடில் குக்கர் வச்சு ஆஃப் ஆஃபாக ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி குக்கர் வச்சு சுண்டல் வேக வச்சாச்சு. ஸோ தழுவ சாதத்துக்கு நெய், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எல்லாத்தையும் பொரித்து சாதத்தில் ஊற்றிட்டோம். இந்த சைடில் குக்கர்லேயும் வந்துட்டு சுண்டலும் ரெடி. ஸோ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மார்னிங் டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வெளியில் போயிட்டு பெருக்கி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேன். மீதி வேலையெல்லாம் அத்தை செஞ்சாங்க. பெருசாக கோலம் போடலாம் எனக்கு வராது. தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ ஃபோனை பார்த்து நானும் ஒரு கோலம் போட்டுட்டேன். கோலம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். நான் வர்றதுக்குள்ளே அத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா வடைக்கு மாவு அரைச்சிட்டு வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓவராலாக என்னென்ன நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வடை, சுண்டல், தழுவ சாதம், அதுக்கப்புறம் கழனிலேருந்து எடுத்து வந்த பால், அதுக்கப்புறம் டிகாஷன் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பொழுதும் விடிஞ்சாச்சு. சாமியும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்த உடனே தீபாதாரணை காமிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எல்லா சாமிங்களுக்கும் பாத பூஜை பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு எல்லாருக்கும் வந்து தழுவ சாதம் ரெடி பண்ண பிரசாதத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டே வந்து கம்ப்ளீட்டடாக இருந்துச்சு. அவங்களையும் நல்லபடியாக வழி அனுப்பி வச்சுட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃபார் வாட்சிங்.